யாழ்ப்பாண டிப்போவுக்கு இரண்டு ஏசி பஸ்கள் வழங்கப்பட்டிருந்தால் இது யாழ்ப்பாண டிப்போனுடைய வரலாற்றில் இந்த முதல் கடமையாக தொழிலூற்றப்பட்ட சிடி பஸ் சர்வீஸ் ஆரம்பமாகியிருப்பது இந்த முதல் தடவையாக இந்த அறுபது வருட வரலாற்றில் நிகழாக ஒரு சம்பவம் அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நிறைவேற்றக்கூடியதாக முடியுமா அதற்கு அதே நேரத்தில் நாங்கள் இலங்கையில் பாதுகிற மக்களுக்கும் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் வாங்கின்ற மக்களுக்கும் இது பூரணமான பயன்களை பெறுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம் அது மாத்திரமல்ல விஷேடமாக இது ஒவ்வொரு நாளும் மாலை எட்டு நாற்பத்தைந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொள்ளப்படுகின்றது இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதற்கான டிக்கட் ஆக இதில் விஷேடமாக இது மாத்திரமல்ல நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு பஸ்களை வழங்கியிருக்கிறோம் மறுபடியில் அடுத்த கட்டமாக நாங்கள் மன்னார் முடுத்தீவு வவுனியா ஆகிய மாவட்டங்களில் அடிப்பவர்களுக்கும் ஏசி பஸ் வழங்குவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்து அது மாத்திரமல்ல நெடுந்தீவு அனல அனலத்தை நெடுந்தீவுக்கும் அனலத்தை இரண்டு சிடிவி பாஸ்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானிப்போம் அவைகள் அனைத்தும் அடுத்த வாரம் பார்க்கல அவைகளை நாங்கள் மக்கள் கெட்டுக் கொடுப்பதற்கான தீர்மானிப்போம் விஷேடமாக என்னவென்றால் வேறு எதுவுமே போக்கு பொது போக்குவரத்து சேவை என்பது மக்களுக்கான சேவையாகும் மக்கள் அந்த பொது போக்குவரத்து சேவை திறம்பட நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக அதில் கூடுதலான நன்மை அடைகின்றவர்கள் வேறு அருமையான மக்களாகும் அப்போ அந்த மக்களுக்கான பொது சேவையாக நல்ல சேவையாக நடத்த வேண்டும் என்று விசேடமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக அப்போ அந்த கொள்கையின் அடிப்படையில் எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதில் இருந்து அதே போன்று மறுபுறத்தில் எங்களுடைய பஸ் சேவிஸ் மேலும் மேலும் அதிகரிப்பதில் இருந்து அது மாத்திரமல்ல நவீன பஸ்ஸாக அதே போன்று குளிரூட்டப்பட்ட பஸ்களாக முழு நாடு முழுவதும் அனைத்து பஸ்களையும் மாற்றுகின்ற நடவடிக்கையில் முதல் கட்டமாக நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திற்கு முதல் தடவையாக முதல் வேலையாக இன்றைக்கு நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம் அதை ஆரம்பித்ததனுடைய இன்னொரு நோக்கம் இருப்பதற்கு இடமாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் மாசா நாயக் முதலாம் திகதி அழகாத்துக்கு வருகிறார்கள் அது மாற்றம் அல்லது ஒரு செப்டம்பர் மாதம் பதினாலாம் திகதி என்பது அவர் ஆட்சிக்கு எடுத்து வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகின்றது அந்த ஒரு வருடத்தை பூர்த்தியாவதை முற்று முன்னிட்டு நாட்டின் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஒரு வேகமான துரிதமான ஒரு மெகா ப்ரொஜெக்ட்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இதெல்லாம் நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும் விஷேடமாக இயற்கையை பாதிக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக அதற்கு இயற்கவியலாளர்கள் அல்லது குற்றாடவியலாளர்கள் கூற வேண்டும் அது தொடர்பாக நாங்கள் கேள்விப்படவில்லை ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் அமைப்பதன் மூலமாக அந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடும் இன்றைக்கும் கூட ஒரு கிரௌண்டாததாக நிகழ்கின்றது அதனால் இதற்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும் அவ்வாறு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணத்துக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலையும் செய்ய இயலாது அதாவது இந்த இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பழக்கமாக இருக்கிறது எதையாவது நல்லதை மக்களுக்கு செய்கின்ற போது நாங்கள் இந்த ஏசி பஸ்ஸை போட்டால் அதையும் கூட நாளைக்கு விமர்சிப்பவர்களாக இருப்பார்களே தவிர இதற்கு விமர்சித்து எழுதுகின்றவர்களாக இருப்பார்களே தவிர நாளைக்கு வட்டுவாக வாழ்க்கை செய்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர அதே போன்று நாளைக்கு எங்களுடைய இங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறக்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்கள் தவிர அவ்வாறு விமர்சிப்போர் விமர்சித்துக் கொண்டே இருக்கட்டும் நாங்கள் எங்களுக்கு தேவை இருக்கின்றது மக்களுக்கு தேவை இருக்கின்றது இந்த பிரதேசத்திற்கு இந்த மாவட்டத்திற்கு நல்ல தேவைகளை நல்ல சேவைகளை செய்வதற்கான வேலை திட்டம் அந்த வேலை நாங்கள் முன்னெடுப்போம் அதனால் மற்றவர்கள் சொல்வதை சொல்லட்டும் நாங்கள் செய்வதை செய்கின்றோம் நாங்கள் மக்கள் பக்கம் இருக்கின்றோம் ஜனாதிபதி வருகையின் கூதோ அல்லது முன்னோரோ பின்னரோ நிச்சயமாக நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் அது எந்த விதமான மாற்று அது ஜனாதிபதி வருவதற்கு முன்னோரோ பின்னரோ என்பது எனக்கு சொல்ல முடியாது மூன்றாம் கட்டமாக செம்மணி அகழ்வு தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஜனாதிபதி வருகையின் போது செம்மணியை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு பார்வையிடுவது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் சம்பந்தமாக பார்ப்போம் இல்லை ஒரு பேரை பார்வையிடலாம்